எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகம் வன்னியர் சமூகத்துடைய வரலாற்றை மறக்க மறுக்க காரணம் என்ன அப்படின்ற தலைப்புல தான் மீண்டும் ஒரு விழிப்புணர்வை இந்த சமூகத்துக்கு சின்னதா கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மனசுக்குள்ள பல ஆதங்கங்கள் இருக்கு. இந்த ஆதங்கத்தோடைய பதிவா தான் நம்ம இதை பதிவு பண்றோம். ஏன்னா இங்க பணம் இருக்கிற வன்னியர்களா இருந்தாலும் சரி, பணம் இல்லாத வன்னியர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, வன்னியர் சமூகத்துடைய வரலாறெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்திலாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு சொல்லி என்னப்பா சாதிக்க போறோம்? சமூகத்துடைய வரலாறு அப்படின்னாவே அடுத்து அவங்க சொல்ற ஒரு வார்த்தை, சாதி பெருமையை பேசி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாம அனுபவிக்க போறோம், என்ன நாம வந்து பார்த்தீங்கன்னா பயனை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுற போறோம் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியாதான் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த சமூகத்து மேல வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியா முன்வைக்கிற அதே கேள்வியை இந்த சமூகத்தில் இருக்கிற பலரும் வந்து முன்வைக்கிறது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஆதங்கமா மாறுது. என்னன்னா இப்ப இருக்கிற தலைமுறைக்கு நாம பல விஷயங்களை புரிய வைக்கல அப்படின்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறை எப்படி வந்து சரியான முறையில இயங்கும்? சரியான விஷயங்களை வந்து பார்க்கணும், சரியான விஷயங்களை புரிஞ்சுக்கணும், சரியான திசையில பயணப்பட்டாதான் நம்மளுடைய அடுத்த தலைமுறையே நல்ல ஒரு வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா வாழும் அப்படின்ற சிந்தனை ஏன் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் வரமாட்டேங்குது? நம்மளுக்கு அந்த இடத்துலதான் இந்த சமூகத்துடைய வரலாறுகளை சொல்லியாவது இந்த சமூகத்துல இருந்த நம்மளுடைய முன்னோர்கள் இப்படி இருந்தாங்க, நம்மளுடைய மன்னர்கள் இப்படி அரசாட்சி செஞ்சாங்க, நம்மளுடைய முன்னோர்களா இருந்தவங்க இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதோடைய நீட்சியா தான் நாமெல்லாம் இருக்கோம். அந்த விஷயங்களை நம்ம சொல்லப்படும் பொழுது இந்த சமூகம் சில விஷயங்களை கத்துக்கும். ஐயோ நம்மளுடைய முன்னோர்கள் இப்படி இருந்தாங்கன்னா, இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா விஷயத்தோட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் பயங்கரமா இருந்தாங்களா அப்படின்ற சிந்தனை தான் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல வந்து ஏதோ ஒரு கட்டுக்கோப்பான விஷயத்துக்குள்ள தள்ளும். அப்படியாப்பட்ட ஒரு வேலையை வந்து இந்த சமூகம் ஏன் மறுக்குது, ஏன் மறக்குது, அதோடைய நிலைப்பாடு என்ன? சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இப்ப இருக்கிற தலைமுறை சமூகத்தை பத்தி நாம போய் பேசணும் அப்படின்னா சும்மா ஜாதி வெறியை புடிச்சுக்கிட்டு வந்து அப்படிலாம் பேசாதீங்கன்ற அந்த அலட்சிய போக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து வந்துச்சு. நீங்க வந்து கல்லூரிகளுக்கு போறீங்க, ஒரு படிக்கிறீங்க, நிறைய சமூகத்துடைய நண்பர்களோட நீங்க இருக்கிறீங்க, எல்லாமே இருந்துட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. எல்லா விஷயத்தோட வந்து நீங்க பழகுங்கள், போங்க வாங்க, அதில் நம்ம எந்த இடத்துலயும் விமலவர்மன் தப்புன்னே சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்றாங்க அப்படின்னா அது எப்படி நீங்க சாதி வரி தன்மையோட நீங்க இருக்கீங்க அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து நம்மளுக்கு யாரு புகுத்துனது? அந்த விஷயத்தை வந்து நாம ஏன் எப்படி அணுகணும் அப்படின்ற சுய பார்வை கூட நம்மளுக்கு இல்லாம போயிடுச்சு. நம்மளுடைய தாத்தா பாட்டிகள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்மளுடைய வரலாறுகளை வந்து தூங்கும் பொழுது சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய ராமாயணத்துல ராமர்லாம் இப்படி இருந்தாரு, மகாபாரதத்துல இப்படி எல்லாம் இருந்தாங்க, திரௌபதி தாய் இப்படி இருந்திருந்தாங்க, பஞ்ச பாண்டவர்கள் இப்படி இருந்தாங்க, துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தா, நாம அதுல பல விஷயங்களை கத்துக்கணும். நாம ஒரு பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ராமனாகத்தான் வாழணும் அப்படின்ற சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய ஆணுக்கும் வந்து தோணுச்சு. அதே போலதான் நாம எப்பொழுதுமே வந்து சீதையாக வாழணும் அப்படின்ற சிந்தனை ஒவ்வொரு வன்னிய பெண்ணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தோணுச்சு. ஆனா இப்ப இருக்கிற தலைமுறை அதை பற்றிய புரிதல் கிடையாது, அதை பற்றிய விஷயங்கள் கிடையாது, ஏன் அதை பற்றிய பேச்சுக்கள் கூட நம்ம குடும்பத்துல இடம்பெறுவதே கிடையாது, இடம்பெறுவதே கிடையாது. தாத்தா பாட்டிகளை பெருமளவிற்கு இதை இப்படியாப்பட்ட கதைகளை நீங்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்கறதும் கிடையாது. ஏன்னா நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே மொபைல்ல வந்துருச்சு, மொபைல்ல எல்லாமே பாக்குறோம். எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, எனக்கு எல்லாமே தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல அப்படின்ற அலட்சிய போக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற தலைமுறை கிட்ட மட்டும் வந்து ஒட்டிக்கல. இதுக்கு முன்னாடி இருந்த ஒட்டுமொத்த பெரும்பான்மை சமூகமா இருக்கிற எல்லார்கிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒட்டி இருக்கு. அப்படியாப்பட்ட விஷயங்களை எப்ப நாம களைய போறோம், எப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா அதை விடுக்க போறோம்? ஏதோ ஒரு சூழல்ல நாம வந்து நம்ம சமூகத்துடைய முன்னோர்களை பற்றி, அதாவது நம்முடைய மன்னர்களை பற்றியோ நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய கடவுள்களை பற்றியோ சொல்லப்படும் போது ஜாதி பெருமையை வந்து சொல்றீங்களே அப்படின்னு கேள்வி கேட்க தெரிஞ்ச நம்மளுடைய இளைய தலைமுறை ஆகட்டும் சரி, சில வன்னியர்களா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம், நம்மளுக்கு இதுதான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லும் போது அதே வார்த்தையை நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்ம கிட்ட கேட்டுச்சுன்னா உங்களுக்கு ஜாதி வெறி தன்மையோட தான் நீங்க குலதெய்வத்தெல்லாம் கும்பிடுறீங்க அப்படின்னு யாராவது சொன்னா நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா கோவம் வரும். எவ்வளவு பெரிய கோவத்தோட வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளை வந்து அணுகுவீங்க. அந்த பிள்ளைகளை அப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடுமா? சொல்ல மாட்டாங்கல்ல. அப்படியாப்பட்ட பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா நாம எவ்வளவு தூரம் வந்து வரலாற்றை கற்க வைக்கலாம். ஆனா நாம அந்த இடத்துல தோத்துட்டு இருக்குமா இல்லையான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய குலதெய்வங்களை பற்றி அலட்சியமா நம்ம வீடுகள்ல பேசிட்டாங்கன்னா அவ்வளவு கோவம் வரும் நமக்கு. அதே குலதெய்வங்கள் போலதான் நம்மளுடைய முன்னோர்கள். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல அந்த விஷயத்தை மட்டும் எப்படி நம்ம அலட்சியமா பாக்குறோம், எப்படி நம்ம மறக்கிறோம், எப்படி நம்ம மறந்து வாழ்றோம்? அனைத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பணம் தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கு. அதுல நான் மறுக்கிறதே கிடையாது. பணம் தான் அனைத்து விஷயத்தையும் வந்து இந்த உலகத்துக்குள்ள மாத்திட்டு இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். புரியுதுங்களா? அதுல இருந்து நான் என்னைக்குமே மாறுபட மாட்டேன். ஆனா பணம் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒழுக்கங்களை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கத்துக் கொடுத்துருமா? கண்டிப்பா கத்துக் கொடுக்காது. ராமாயணத்தை சொன்னதுனால நம்ம இப்படி வாழணும் அப்படின்ற சிந்தனை வந்து நமக்குள்ள விழுந்துச்சு. மகாபாரதம் வந்து நமக்கு தெரிஞ்சதுனால இப்படியாப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு ஒழுக்கம் நம்ம கிட்ட பிறந்துச்சு. அப்படியாப்பட்ட நம்முடைய முன்னோர்களுடைய விஷயங்களை படிச்சும் கேள்விப்பட்டும் தெரிஞ்சுக்கும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவு பெரிய தர்ம காரியத்துல இருந்திருக்காங்களா, இவ்வளவு பெரிய தர்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்களா, ஒரு மனுஷன் வந்து இவ்வளவு தூரம் வந்து நல்லவனாவும் தர்மமாவும் வந்து பாத்தீங்கன்னா வாழ முடியுமா அப்படின்ற விஷயங்களை எங்க இருந்து நம்ம கத்துக்கிட்டோம்? நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறுகள் இருந்ததுன்னு. அப்படியாப்பட்ட முன்னோருடைய வரலாறுகளை நாம ஏன் வந்து மறக்கணும், நாம ஏன் மறுக்கணும், அதை ஏன் அடுத்த தலைமுறைக்கு விதைக்காம விடணும்?
நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா இந்த சமூகத்துக்குள்ள நம்மளுடைய உழைப்பு, நான் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டே சொல்றேனே, பெற்றோர்களா இருக்கிற நீங்க உங்களுடைய உழைப்பை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகள் ஆமா என்ன பெருசா நீங்க உழைச்சிட்டீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லப்படும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு பெரிய வலியும் வேதனையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நிக்குது. புரியுதுங்களா? ஐயோ நம்ம பிள்ளைகளுக்காகத்தானே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டோம், கஷ்டப்பட்ட விஷயத்துல நம்ம பிள்ளைங்க இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லுதே அப்படின்ற ஒரு வலியும் வேதனையும் எவ்வளவு பெரிய விஷயமா மாறும். அதே விஷயம் தான் எனக்கு மாறி இருக்கு. புரியுதுங்களா? இந்த சமூகத்துடைய முன்னோர்கள் எவ்வளவோ அந்த சமூகத்துக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, எவ்வளவு விஷயங்கள் அந்த சமூகத்துக்குள்ள விதைச்சிருக்காங்க, நமக்காக எவ்வளவு விஷயங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. அவ்வளோ விஷயங்களை நம்ம மறந்து அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அலட்சியமா நினைக்கிறது தான் எனக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனையை கொடுக்கும். புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட வேதனையில இருந்து அடுத்த தலைமுறையாவது வந்து கொஞ்சம் மீளணும். அடுத்த தலைமுறையாவது வந்து பாத்தீங்கன்னா நாம ஒரு சரியான ஒரு திசைக்கு வந்து அவங்கள பயணப்பட வைக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்கு மிகப்பெரிய தேவையா என்றென்னைக்குமே வந்து சமூகத்துடைய வரலாறுகள் மிகப்பெரிய பலமா நமக்கு இருக்குன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் மறந்துட வேண்டாம் அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? வரலாறுகள் மிக மிக முக்கியம். அதை மறக்கவோ மறுக்கவோ அடுத்த தலைமுறைக்கு கத்துக் கொடுக்காதீங்க. அடுத்த தலைமுறையா இருக்கிறவங்க இந்த விஷயத்த சாதிய பெருமையா நினைக்காதீங்க. இது சாதிய பெருமை கிடையாது. நம்மளுடைய சுய ஒழுக்கங்களை நம்மளுடைய முன்னோர்கள் கிட்ட இருந்து எப்படி நாம கற்றுக்கொள்ள போறன்றதுக்கான பெரும் பாடம் தான் சமூகத்துடைய வரலாறுன்றத ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் புரிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளணும் அப்படின்னு Vimal Varmas சொல்லிக்க கேட்டுக்க அன்போட வந்து பார்த்தீங்கன்னா விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.